அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுக்கு கடந்த திங்கட்கிழமை கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். இதன் மூலமாக இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பிரச்சனை மீண்டும் சூடு பிடித்துள்ளதா சொல்லப்படுது. அமெரிக்காவுடைய ரெசிப்ரோக்கல் வரி விதிப்புல வரி இல்லாம தப்பித்த நாடுகள்ல மிக முக்கியமானது சீனா. அதுபோல ரஷ்யாவிலிருந்து கச்சா எண்ணெய் கொள்முதல் தொடர்பாக சீனாவின் மீது ட்ரம்ப் நிர்வாகம் எந்த விதமான வரியையும் கூடுதலா விதிக்கவில்லை. இந்த சூழல்ல திங்கட்கிழமை அன்னைக்கு வெள்ளை மாளிகையில தென்கொரிய அதிபர் லீ ஜே உடனான செய்தியாளர் சந்திப்புல ட்ரம்ப் சீனா குறித்து அதிரடியா பேசியிருக்கிறார். இதுல சீனா அரிய உலோக காந்தங்களை அமெரிக்காவுக்கு கொடுக்காவிட்டால் 200% வரி விதிக்கப்படும் என கூறியிருந்தார். ட்ரம்புடைய இந்த பேச்சு இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான வர்த்தக உறவுகள்ல பல சிக்கல்களை ஏற்படுத்தும் என சொல்லப்படுது. உலக அரங்குல அரிய உலோக காந்தங்கள் தயாரிப்பிலையும் அதோட வர்த்தகத்திலையும் சீனா வளர்ந்து வருவதை ட்ரம்ப் பாராட்டினாலும் அமெரிக்காவுடைய தேவைகளை பூர்த்தி செய்யாம இருந்தா பொருளாதார ரீதியா மிகப்பெரிய அளவு இழப்பை சீனா சந்திக்க நேரிடும் என எச்சரித்திருக்கிறார். இந்த அரிய உலோக காந்தங்கள் ஆட்டோமொபைல் தொழில், எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள், பாதுகாப்புத்துறை போன்ற முக்கிய துறைகளுக்கு அத்தியாவசியமான ஒரு பொருளாக உள்ளது. சீனா ஏப்ரல் மாதத்துல அமெரிக்கா போட்ட வரிகளுக்கு பதிலடியா 7 அரிய உலோக பொருட்களுடைய ஏற்றுமதியை கட்டுப்படுத்தியது. இது சர்வதேச சந்தையில மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது அமெரிக்காவுடைய ஹைடெக் துறையையும் கடுமையா பாதித்தது. இந்த ஒரு காரணத்திற்காகவே 2 மாத போராட்டத்துக்கு அப்புறமா டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்க சீனா இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை அறிவித்தார். அதன்படி அரிய பூமி தாதுக்கள் மற்றும் காந்தங்களை அமெரிக்காவிற்கு கொடுக்க சீனா ஒப்புக்கொண்டது. இதுக்காக அமெரிக்கா பல தடைகளையும் கட்டுப்பாடுகளையும் தளர்த்தியிருக்கு. சீனா அரிய உலோகப் பொருட்களை வைத்து அமெரிக்காவுக்கு நெருக்கடி கொடுத்த நிலையில அமெரிக்காவும் சீனாவுக்கு முக்கிய விமான உதிரி பொருட்களை வழங்கவில்லை. இதனால 200 சீன விமானங்கள் போக்குவரத்திற்கு பயன்படுத்தாம நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த பிரச்சனைக்கு அப்புறமா விமான உதிரி பாகங்கள் சப்ளைய அமெரிக்கா துவங்கியிருக்கு. இப்போ சீன இறக்குமதி பொருட்களுக்கு அமெரிக்க அரசு வெறும் 30% வரியை மட்டுமே விதித்து வருது.